அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருச்செந்தூர் போயிருந்தோம்ல, திருச்செந்தூர் போயிட்டு திரும்ப வர்ற வழியில் ராமநாதபுரம் ரோட்டில் இந்த மாதிரி அங்கங்கே கொட்டாகை போட்டு பனைவெல்லம், பதனி, பனங்கிழங்கு இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி, என்னக்கா அது மாதிரியெல்லாம் விற்கிறீங்களே, இதெல்லாம் எவ்வளவு கிலோ அப்படின்லாம் கேட்டால் கிலோவெல்லாம் சொன்னாங்க. சரி, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்புறம் இதெல்லாம் எடுத்து கொடுத்து இந்த மாதிரிங்க, இது வந்து சுக்கு வெல்லமா, இது வந்து கருப்பட்டி, இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்குங்க அப்படின்னாங்க. நல்லா இருந்துச்சு. எல்லாமே பார்க்குறது நல்லா குவாலிட்டியாக நல்லா செஞ்சு வச்சுருக்குறாங்க. பாருங்கள், கருப்பட்டி நல்லா இருக்குது. நல்லா கொஞ்சம் மிருதுவாக, சில்லு மாரி இல்லாமல் கொஞ்சம் மிருதுவாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து அந்த கூடையில் வச்சுருக்காங்க. அந்த கூடைக்கு போடுற மூடி தான் இது. இதை வந்து நம்ம தலையிலே கவுத்து பார்த்தேன், இது எப்படி இருக்குன்ட்டு. அங்கே பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நல்லா வெயிலுக்கு இதமாக இருக்குது. அக்கா, நான் இதை எடுத்துகிட்டு போயிடவா அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணா, இது வந்து நாங்கள் அந்த கருப்பட்டி கூடைக்கு போட்டு மூடி போடுறது இந்த மாதிரி மூடணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நானும் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆமாம், அதுக்கு உள்ளது தான் அது. மூடி எப்படி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். பனை ஓலையிலேயே இந்த கூடையெல்லாம் செஞ்சு அதை வந்து அந்த கருப்பட்டி இதெல்லாம் போடுறதுக்காக இந்த செஞ்சு அதுக்கு உள்ள மூடிங்க அது. அந்த மூடி போடுறதுக்காக வச்சுருக்காங்க. அப்புறம் இவங்கள்ட்ட பதனி இருக்கான்னு கேட்டோம். பதனி கொஞ்சோண்டு இருக்குண்ணே, இதாக இருக்குது அப்படின்னாங்க. ஃபில்ட்ரு பண்ணி தரேன் அப்படின்னாங்க. இது வந்து சிறு குறிஞ்சான் இலைன்னு சொல்லிட்டு சுகருக்கு நல்லது அப்படின்னாங்க. சரி, இது எதுக்கு அது அப்படின்னு பார்த்தாக்கா சுகருக்கு நல்லது அப்படின்னாங்க. சரி, இது எப்படி சாப்பிட்ணுங்க அப்படின்னாக்கா, ஒரு 50 வெந்தயத்தை நல்லா வறுத்துட்டு இதோடு சேர்த்து நல்லா பொடி வந்து நல்லா பவுட்ராக்கி வச்சுக்கிட்டு தினமும் ஒரு ஒரு ஸ்பூனு போட்டு பால்லையோ டீலேயோ நமக்கு எது விருப்பமோ அதை வச்சு சாப்பிட்லாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தோம்னாக்கா படிப்படியாக நமக்கு சுகர் குறையும் அப்படின்னாங்க. நிறைய இந்த மாதிரிலாம் வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. வித்தியாசமாக பார்க்குறது ரொம்ப கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இந்த பதனி வந்து இது வந்து பார்த்திங்கனாக்கா கல்கண்டு, பனங்கல்கண்டுன்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக பொடுசு பொடுசாக வச்சுருக்குறாங்க. அதுவும் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒன்றும் காசு தர வேண்டாம். ஆனால் கிலோ கணக்கில் வாங்குறப்ப வந்து அதுக்குள்ளே ரேட்டு மட்டும் குறைக்காதீங்க அப்படின்ட்டாங்க. ஒரு சொம்பு 30 ரூபா வச்சாங்க அந்த பதநீர். ஒரு சொம்பு தான் இருந்துச்சு. லேட்டாகிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு, 2 மணி ஆகிடுச்சி. அப்போ கொஞ்சோண்டு தான் கொடுத்தாங்க. ஆளுக்கு ஒரு வாய் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டோம். இப்போ குடிக்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு கடையில் குடித்தோம், அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த கடையில் குடிக்கிறப்பவும் நல்லா இருந்துச்சு. பதனி ஒரிஜினலாகவே இருக்குது. நீங்களும் அந்த சைடு போனீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் அந்த சைடு போகிறப்ப வந்து பார்த்து வாங்கி குடிங்க. நல்லது இது. பதநீர் குடிக்கிறது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவர்களும் நல்லா நிறைய குடிக்கலாம், ஒன்றும் பண்ணாது. இங்கே இருக்கிற பனைமரமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க தான் குத்தகைக்கு வருஷத்துக்கு இவ்வளோன்னு சொல்லி குத்தகை எடுத்துடுறாங்க. குத்தகைக்கு எடுத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த காரில் தான் நாங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம், திரும்ப வந்துக்கிட்டு இருந்தோம்.